Hi hi hello வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால், நேற்று எங்களுக்கு கஜிப்பழம் ரெண்டு மூணு கொண்டு தந்தாங்க. எங்களை என்ன கேட்டபடியா அவங்க தோட்டத்துல நிறைய இருக்காங்க. எத்தனை மரம்? எழுபது மரமா?
எழுபது மரம்.
எழுபது மரத்துக்கிட்ட இருக்கா. அப்ப நாங்க இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு சொன்னா, சாப்பிட்டது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த தோட்டத்தையே காட்டுறதுக்கு வந்திருக்கோம். நான் அப்படியே விக்கி, அப்படியே ஜோன்சி, அப்படியே தம்பியாக்கள், பிரசாந்த் எல்லாரும் சேர்ந்து வடிவா சாப்பிட்டு கொண்டு போக போறோம். ஓகே, இப்ப இந்த வீடியோ
கஜு மட்டும் இல்லை, இதுக்குள்ள கச்சானுகள், இங்கே மாங்காய், அம்மா மரத்தில் மாங்காய் எல்லாமே இருக்குது.
ஆ நிறைய விட்டுருக்காங்களா? ஆ
எல்லாத்தையுமே காட்டுவோம்.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். இல்ல நான் தான் அபி சிவண்ணா சொல்லுது, பில்லுங்க அபி இருக்கோம் நாங்க இருக்க வேண்டியதில்ல. அவன் தான் இந்த இந்த கிரட ஐயா தான் கொடுத்துருப்பாள். மாங்காய் இந்த பாரு மாங்காவை. நாங்க கஜிப்புல மாய வந்தோம், ஆனா மாங்காய் மரத்தை கண்டு விட்டோம். அதான் அஞ்சால பக்கம் தான் கூட
ஆ இந்த சூரியன் படுற பக்கம் தானே, அதில் மாங்காய் இருக்குது.
எங்களை விட்ட தோட்டத்தை ஞாபகம் இருக்கு
வண்டி கண்டு வச்சுருக்காங்க என்ன பாரு, எவ்வளோ வடியாக வச்சுருக்காங்கண்ணே.
வீட்டை.
ம் ரைட்
வாங்க அப்படியே என்ன இருக்குன்னு பாப்போம்.
பாருங்க,
இங்க பாருங்க, வர முன்னாமே
பழமெல்லாம் விழுந்துட்டேனே. உண்மையாதான்.
சிவா காய்க்கவே இல்லைன்னா சிவா ஓ அவன் அப்படிதான் இங்க பாருங்க எவ்வளவு விழுந்துருக்குன்னு பாருங்க.
ஆ காய்க்கலையா? கயனி அதற்கால போவாங்க. ஆ ஆ கீரை போட்டுக்கு இதால் வாங்க.
இதுல ஒன்றும் வைக்கலண்ணா. கீரை போட்டிருக்காங்க, கீரை
எவ்வளோ காய்ச்சி விழுந்துரு. டேய் நீ மிஞ்சா நிற்கிற தம்பி.
நான் செய்தேன்.
கஜு பழத்தை பிடிங்கி பிடிங்கி நீங்களே சாப்பிடுங்க. ஆ கஜு கோட்டையா?
எடுத்துட்டு போ.
ரைட் வாங்க பாரு எப்படி இருக்கு.
இல்ல ஆ இல்ல இல்ல அக்கா தோட்டம்
இங்க பத்துக்கு மேல
ம்
வந்து கரடிட்டு ஓ இல்லாட்டி கரடி அதுல வண்டி கண்டு போட்டிருந்தாங்க.
கஜு கோட்டையா தம்பி?
அப்ப நான் நினைச்சேன் தோட்டம் மாட்டோம்.
ஹேனி இங்கே பார் எவ்வளோ கஜு கோட்டையாண்டு.
அப்ப இந்த வழி தருவாங்களா?
ம் ம் தந்துட்டு தான் அடுத்த பார்ப்போம்.
ஆ தரமாட்டாங்களா?
சரி கேட்டு பார்ப்போம். ரைட் வாங்க அப்படி உள்ளே போய் பார்ப்போம்.
எந்த பக்கம் போகணும்னு எனக்கு தெரியாதேப்பா.
வா
போற
வா காயனி வா, அதில் பழம் பிடுங்க, நான் சொப்பினோட வாங்க வாங்க. டேய் ஆறாங்கடா காணிக்கல தோ கஜு பழம் பிடுங்குறா. டேய்
பழத்தை பாருங்கப்பா, இங்க பாருங்க பழத்தை.
வா, அக்காவுக்கு கொடுக்குறானா?
உண்மையாவா? நன்றி தம்பி.
காட்டு புடி
நான் என்னடா கேக்குறேன்
காட்டு வாங்க, ஒரு விரிச்சு காட்டு தம்பி.
நம்ம பாக்குறேன்.
ரைட் கஜு பழுது
உடன் பழம்
உடன் பழம் நாங்கள் பிடுங்கி சாப்பிடுவோம், பிடுங்கி சாப்பிடுவோம். என்ன விஜி வா ஜோன்சி பார்.
சாப்பிடக்க வடியா பார்த்து சாப்பிடணும்.
ஆ புழு இருக்கும்.
புளி இருக்கும் மழை பெய்யுற வடியா. அவி கெடுவுல வாய்க்க போடாத.
புடுங்காரன் இருக்கா பாப்போம். ஏ ப்ரோ சைட்லயா?
இது காணி குத்தகை கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த காணியை இவங்க தம்பியாக்கள் என்ன செஞ்சுருக்காங்க, எடுத்து அவங்க தான் இதை நடத்துகிறாங்க. இதுக்குள்ளே க கச்சானெல்லாம் போட்டிருக்காங்க. கச்சானங்க தம்பி போட்டிருக்காங்க, அவங்கள கச்சான் போட்டிருக்காங்க. கச்சி தோட்டமெல்லாம் க இதில் வர வருமானமெல்லாம் அவங்களுக்கு தான். ஓ உண்மைதான். ச
பிள்ளையார் வந்து காட்டுற அடிக்கடி ஓ முந்தி விளையாடணும் தான்.
ஓ கிரி
பால் பொறிக்கணும் வந்தான்.
சி
முந்தி பால் பொறிக்கணும் வந்தான்.
அவன் முந்தி இல்லை, இப்போ கிரிக்கெட் பிளேயர் தான்.
முந்திக்கு கிலோத்துக்கு எங்கட சென்டர் காலேஜ் கிரவுண்ட் தான் பால் பொறுக்கிறோம்.
எப்படி இருக்கு இந்த தோட்டம்?
நல்லா இருக்கப்போ ஒரு ஒரு பழம் வாங்கி சாப்பிட்டாதான் திருப்தியா இருக்கு.
பிடிங்க சாப்பிட போறீங்களா?
எஸ், ஆனா அங்க கிடந்தது போல.
ஓ வா, நீ உங்களை கையால் பிடிங்கி சாப்பிட வைக்கணும்.
இந்தாங்க.
வாங்க, கஞ்சி பழத்தை காட்டுறங்க, பிடுங்க கொஞ்சம் வாங்க.
சொல்லுங்க.
சரி, உங்களுக்கு கண் இருக்குது தானே பாருங்க. அப்போ காய்ச்சி காய்ச்சி பழக்கத்தை நான் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
அது அதே அப்ப சொல்றீங்க.
உங்களுக்கு கண் தெரிஞ்சேன்டா போய் பிடுங்க. அப்போ
அதுதானே பாரு காய்பா போட்டா தாங்க.
ஆ சரி பிடுங்க. காயின் இந்த உழுதா தானே,
உள்ளது சொப்டா இருக்கக்கூடிய விளங்குது.
கீழே பார்க்கணும்.
எஸ்
தெரியும் தானே, பாம்பெல்லாம் இருக்கும்.
அப்ப போமனே பாம்பு இருக்கு. ஆனா காய பாயடா
ஆ இல்லாட்டி விடு,
காய் ஓ கயறு காய் பச்சை காய்.
வேணாமா? இப்போ ரைட்டா, அப்போ வாங்க.
இந்த இந்த இது இருக்குல்ல, அப்ப இந்த இந்த கொட்டை இங்கே பாருங்க, ஓரளவுக்கு மித்தி இருக்கு.
ஆ ஆ
இந்த கொட்டை இதை பிடுங்கி சொதி வைப்பாங்க உள்ளுக்கு இருக்கிற இதை வெட்டி.
சொதி வைப்பாங்களா
ம் பால் கறி சொதியில் பால் கறி வேறு லெவலில் இருக்கும்.
பால் கறியா? ஆ
ஆனால் இவங்க இப்படி பிஞ்சில் பிடுங்க விட மாட்டாங்களே.
சரி, கேட்டால் பிடுங்கி தருவாங்களா எங்களுக்கு?
அப்படியா?
ஓ ஆனால் சரியில்லை.
சரி, இல்லை அதோட பால் வாங்க மூஞ்சி.
ம் ம்
எனக்கு தான் அங்கால மரத்துல தான் கேட்குற மாதிரி இருக்கு. அங்கே உள்ள தெரியல.
ரைட், அப்போ வாங்க அங்கே போய் பிடுங்குவோம். ஓ கஜு மழை தானே, மழைக்கு எல்லாத்தையும் விழுந்து கொட்டிட்டு.
பாருங்க, இங்கே இருங்க, இதெல்லாம் ரொம்ப இங்கே பாருங்க.
ம் அதான் கொட்டிட்டு பதியா. ஆனால் இதில் கொட்டையில் புரைக்கினா சரி.
ஆறு பொறுக்கிறது
லாஜி லாஜி இங்கே பாரு, இதில் எல்லாம் கொட்டையெல்லாம் விழுந்து கிடக்குடா. டேய் தம்பி, அதில் கொட்டையை மட்டும் பிடுங்கி எடுங்கடா.
மரம் வச்சிருக்காங்க பாருங்க.
ஓ மரவழி வச்சுருக்காங்க.
இதார் வச்சிருக்கிறது?
இது இப்போ காணி குத்தையை எடுத்துருக்காங்களேங்கடா.
அதான் இவன் நனுவாக்களை வச்சிருக்காங்க.
ஆ இப்போ டனோ வே டனோ வேலைக்கு தான் நிற்கிறான்.
ம்
ஒரு பொடியன் ஒன்று தான் இதை குத்தகைக்கு எடுத்திருக்கான், எடுத்து செய்கிறான்.
அப்படியா?
இந்த மரவழி கண்டெல்லாம் வச்சுருக்காங்க. அங்கால கச்சான் போட்டிருக்காங்க.
ம் கஜிப்பழம் திருப்பியும் காய்க்குதானப்பா?
ஓ என்ன ஒழுங்கான இது வேற இல்லைம்மா, பருவம் வேற இல்லை.
அப்ப
மே ஓ மேலே கிடக்கு பழங்கள் பாருந்தா.
அப்படியே காய்ச்சி திருப்பி கொட்டி பூக்குது பாருங்க திருப்பி.
ஓ பூத்து மேலே கிடக்கு, ஆனால் எட்டுது இல்லை உங்களுக்கு. நீங்கள் கையால் பிடிங்கி சாப்பிட்றேன்டா கஷ்டம்தான்.
அங்க வாங்க, நாங்க என்ன இங்க வரைக்கும் சொன்னாங்க.
வாங்க பாருங்க.
நல்ல மண் நல்ல மஞ்சள் பழங்கள் இருக்கு.
ஐயோ டேய்,
கைனிய கடி.
இந்தா இருக்கு, அவிங்க வா.
எங்க
பரவாயில்ல, எனக்கு குறுகியதா இருக்கட்டும்.
உங்களை ஃபுல்லாக கச்சாங்க கைனி
கூடாது.
கூட
ம்
அங்கே எல்லாமே கச்சான் தான் போட்டிருக்காங்க.
ஆ
ம் அவங்க தொங்கல் மட்டும் கச்சான் போட்டிருக்காங்க.
இதுக்குள்ள இதை போட்டிருக்காங்கப்பா.
இதுக்குள்ளே
கண்டுதான் என்ன கண்டு வண்டிகளா?
ஏதோ கண்டு போட்டிருக்காங்க. நான் என்ன கண்டுன்னு தெரியல.
ஓ இங்க வா, கண் பிரச்சனை நினைச்சா தள்ளி வா.
வண்டி தான், வண்டி கண்டு போட்டிருக்காங்க.
என்னது வண்டி போட்டு எங்க போட்டிருக்காங்க?
இதுக்குள்ளே வண்டி போட்டிருக்காங்க. அவங்க தெரியுதா கச்சான்? இந்தா அந்த அதெல்லாம் கச்சான்.
வண்டி எங்க போட்டிருக்காங்க? எந்த கண்ணுக்கு மட்டும் வண்டி தெரியல. நானும் முக்கியம் ஒரு வாய் கூட கடிக்கல. ஏதாவது ஒரு பழத்தை புடிங்கிட்டு தான் வருவேன். இல்லைங்க, அப்படியே திடீர்னு திடீர்னு பழம் தான் தெரியும்.
ஆ
நாங்களும்
பெரிய தோட்டக்காரி என்ற செருப்பை கழட்டிட்டு வந்துட்டு எந்த செருப்பை எந்த செருப்பை போட்டுன்னு தெரியுறாள். அதையும்
பிகினிங் அப்படித்தான், பினிஷிங் தானே விளக்குது. தோட்டம்னா அது முன்னுக்கு இந்த இருக்குது. இந்த புடுங்க அவி
இதெல்லாம் கூடாது, அது கூடாது. இதை பாருங்க,
பார்த்தோன்னே
எல்லாம் கூடாது. அலின பழமும் இருக்குங்க. இனி விஜயா போய் உண்ட செருப்பை போட்டு பார்ப்போம்.
போ போ, பெரிய இடைவேளை போட்டு நீ போய் போடு.
இங்கே இருக்கு, இங்கே எங்கே போற? இங்கே வா. ஒரு பழத்தை கண்டுட்டாள்.
அது பழம் நடியாது. இப்படி இதை எடுத்து எங்கடா அதுல எடுத்துட்டாங்க எல்லாம்.
கொட்டை எடுத்து வை. சட்டையில் பட்டுன்னா சரி, சட்டை அது நல்ல கலர் சட்டை போட்டு வந்துருக்க.
ம் ம்
எப்படி இருக்கு பழம்? மஞ்சள் பழம், சிவப்பு பழம் எல்லாம் இருக்குண்ணே.
ம் நல்லா இருக்கும்.
ஆனால் கஜு மரம் காசு தான்.
ம் குத்த எடுத்தானப்பா, பழங்கள் கொடுக்காட்டி இதுக்கு தான் காசு.
ம் ம்
ஆமாம், அதுக்கு ஐயோ
என்னைக்குதா
இந்த பக்கத்தை காட்டி தெரியாது.
கை உண்ட செருப்பையும் போட்டுவான்.
எங்கப்பா இந்த காட்டிக்கிட்டு?
இந்த பொடியன் தான் ஃபுல்லாகவே இங்கே மெயின்டெனன்ஸ். நீ தானே மெயின்டெனன்ஸ் பண்ணுற?
ஓ, இங்கே கஜு இருக்குது.
இங்கே என்னென்ன இது இருக்குது சொல்லு. வேறு
வேறு என்ன? கச்சான், மரவள்ளி, கற்றாழை.
கச்சான், மரவள்ளி, கத்தாழை,
இனி தான் வைக்க போகிறோம் மிச்சம்.
வண்டியும் வச்சுருக்கீங்க. என்ன கத்தாழை எங்கே வச்சுருக்கீங்க?
அவ வண்டி வச்சிருக்கோம். கத்தாழை அங்கே தொங்கல்ல.
தொங்கல்லையா? காட்டுவீங்களா?
வாங்க போ.
ரைட், ஓகே, வாங்க போய் பார்ப்போம்.
என்ன பார்க்க போற?
கத்தாழையும் வச்சுருக்காங்களா? கத்தாழை என்ன கத்தாழை?
கத்தாழையோ?
பச்சை கத்தாழையா இல்லாட்டி பத்தை பச்சை என்ன?
பச்சை கத்தாழை.
சரி, ரைட், வாங்க போய் பார்ப்போம்.
பத்தை இல்லை பச்சை.
வாங்க போ.
ம் நாங்கள் இப்போ கத்தாழையை பார்க்க போகிறோம். தம்பி கஜுக்கோட்டை இப்போ எவ்வளோடா போகுது?
அது தெரியாது.
அப்படியும் இப்போ உடைச்சி கொடுத்தா நல்ல விலை போகும் என்னடா
அதுக்கும் சேர்த்து தான் இது கட்டுருக்கு.
அது?
மாதம்
ஆமாம் சார், ரெண்டுக்கு தான் நடத்துறீங்கண்ணா.
ரெண்டு தான் எடுத்து.
ரைட். இல்லை வேறு வருமானங்கள் எல்லாமே உங்களுக்கு தானே?
ம் மாதம் முப்பது இருபத்தஞ்சு.
மாதம் எவ்வளோடா? இருபத்தஞ்சி. ஓகே.
ஒரு ஆறு மாதம் மூன்று நாலு மாதத்துக்கு சும்மா தான் கட்டுவோம்.
ஆ அப்புறம் தான் உங்களை பிரியோசனம் தருமேண்ணே.
அதான் தரும். ம் அங்கே இருக்கு அந்த பூசணி நியமிச்சு
பூசணி மிச்சா? அது பூசணி கண்டு.
இந்த இருக்கு.
ஆ இதெல்லாம் பூசணி என்ன?
அந்த இதுக்கு வச்சதை பூசணி கண்டோடனே காலையில் மலையில மூடி.
ரைட்.
அதான் பின்னுக்கு வர அபிக்கு சொல்லுங்க, எல்லாம்
மழையில் மூடிட்டேண்ணே.
அதான் வரம்பு கட்டி தரணும் அவியக்கா.
உழுது கொண்டு வந்துருவாங்க. அபி
அபிதாண்ட வரம்பு எல்லாம் மாறி மிதிச்சுன்னு வரலாம். அபே பூசணி கண்டெல்லாம் வச்சிருக்காங்க வரம்புலவா?
இந்த பாருங்க, இதுதான்
இல்ல இங்க வந்தா இருக்கு.
இந்த பார் கத்தாழை இவ்வளோ தான் வச்சிருக்கீங்களா கத்தாழை?
இதுதான் ஃபர்ஸ்ட் வச்சிருக்கு. இன்னும் வரையில அடுத்த சைடு இதில் நூறு வச்சிருக்கு.
ஆ ஆ நூறா? இதில் நூறு கத்தாழை செட் வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங்க்கு எப்படி வருதுன்ற பார்க்குறதுக்காக வச்சுருக்கீங்க என்னடா
ம் கத்தாழை இப்போ டிமாண்ட் தானே.
டிமாண்ட் என்ன?
ம்
அங்கால என்ன வைக்க போகிறீங்க கத்தாழைக்கு? அங்கால
கத்தலைக்கு அங்கால இனி தான் பிளான் பண்ணுவோம்.
ஆ ஒரு நூறு கத்தாழை வச்சுருக்காங்க.
மிளகா வந்திருக்கு, மிளகா வைக்கும்
மிளகா வந்திருக்கா?
கண்ணு வந்திருக்கு.
என்ன மிளகா?
அதெல்லாம் தெரியாது, மிளகான்னு மட்டும் தான் சொன்னாங்க. எனக்கு என்ன தெரியும் இதை பற்றி?
ஆ நீ சும்மா வச்சு மெயின்டைன் பண்ணுற மட்டும் தானே?
ஆ இல்லை, வைக்கிறதுக்கு ஆள் இருக்கு.
இது கையில வேறத புடிச்சிட்டு
அவர் லீவில் போயிட்டு அவர் பேர் நான் பார்ப்பேன்.
ஆ நீ என்ன செய்கிற அப்போ? உனக்கு இங்கே என்ன வேலை பார்க்குறது?
பார்க்குறது ஓ
நீ இது என்னது சூப்பர்வைசர்?
யா
ஏ உங்களுக்கு சம்பளம்?
சம்பளம் இல்லை, அப்ரண்டிஸ்.
அப்ரண்டிஸ் தந்தா என்ன செய்வீங்க அபி?
ஏறி மிதிப்பா.
அபி என்ன செய்வ?
இங்க வேற செருப்பு அறுந்து போச்சு.
அவெல்லாம் சாப்பிடு.
ஜான்சி நீ என்ன செய்வ?
இப்படி பார்த்து ஒன்னிப்பா, இப்படி பார்த்து ஒன்னிப்பேன்.
மேற்பார்வை. விஜயா என்ன செய்வ?
சிரிச்சு
சிரிச்சுன்னு. கயனி நீ என்ன செய்வ?
நான் இப்படி செருப்பு எல்லாம் அறுத்துட்டு நிப்பேன் பஞ்சு.
செருப்பாக இருந்துட்டு இப்படி வீடியோக்கள் எடுத்துன்னு தெரிவேனே.
ரித்திக்கங்க,
வேற என்ன வேலை?
ம் ரித்திக் வீட்டை
ரித்திக்கங்க கூட்டிட்டு வந்தேன். இந்தாங்க சார். அவங்க அந்த அதான் கட்சிக்கு மூடிச்சா வச்சு அடுத்த நாள் மழை.
ஆ பூசணி கண்டு வச்சிருக்கிறாங்க சரியா? மழை வந்து இடைக்கா அழுகிட்டு இந்தா தெரியுதா பூசணி கட்டு? இந்தா
மற்றது மாங்காய் காய்க்கு மாட்டுவங்கெல்லாம் சொல்றாங்க. ஆனா எனக்கு தெரியாது.
இந்த
இவங்கெல்லாம் இந்த இடத்துல இருந்தவங்க.
இந்த இவ்வளோ பூசணி தான்.
அதுக்கு மாங்காய் வைக்கலாம்.
அது கொஞ்சம் பெருசா வளர்ந்துருக்கு.
இது கடைசியாக வச்ச கச்சானா?
ம் அங்கால வளர்ந்துருக்கு பாருங்க.
ம் இதெல்லாம் முதல் வச்ச கச்சானா? Right right.
இப்போ பிள்ளைங்கன்னா கச்சான் தான் செடி கையோட அங்கே எறும்பு நிற்கிது பார்த்துவாங்க.
இப்போ பிடிங்கினா கச்சான் இருக்காது. எத்தனை ஏக்கர் காணி தம்பி?
அது தெரியாது.
தெரியாதானே?
கச்சான் உள்ளாவே.
அது இல்ல இல்ல லாஜி என்ன இதுல இருக்க மனுஷர் எல்லாத்துக்கும் விளங்குது சரியா? ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் விளங்கலன்னா நான் என்ன செய்யறது?
அவிக்கு மட்டும் விளங்குதுல.
என்னவே?
இதுல இருக்க மனுஷர் எல்லாருக்கும் விளங்குது சரியா?
ஆ ஆ யாருக்குடா?
என்னென்ன இருக்குன்னு ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் விளங்குது. அந்தா
ஆறு அபிக்கா?
அந்தா பிடிச்சு நிக்கிறா.
இவளுக்கா? அபே அபே
அதான் அங்க அங்க இன்ஜின் அங்க அங்க இன்ஜின்
இங்க என்னென்ன இருக்கு?
ம் ஒன்று இருங்க வச்சு.
இது இவங்களோட காணி இல்லை, பக்கத்து காணி. பக்கத்து காணிலையும் ஃபுல்லாக காஜு பழம் இருக்கு. இவங்களும் நம்பி இந்த காணிக்கையை கொடுத்துட்டாங்க. இந்த காணிக்கை இருக்க காஜு பழத்தையும் பிடிங்கிடுவாங்க எங்கடபடியால்.
இந்த இருக்கு பாதை இருக்குண்ணா, பாதை வச்சுட்டா
ஓ
ஒரு கஜி பழம் இருக்கு, பொடியா இருக்கும் போல இது. சாப்பிட்டு பாருங்க. அது போகலாம்.
ஆ
களவு பழம்.
பா விஜய் சேத்த பழம்
ஓடியாங்க ஓடியாங்க.
இந்த ரெண்டு நாளைக்கு சங்கிலி ஒரு கட்டுவீங்க.
அப்படி இல்லை மச்சான். இல்ல இல்ல புடுங்க புடுங்க.
இந்தா.
தூக்கு மச்சான்.
இந்த பக்கம் திருப்பி தந்தா காய் வரியாண்டு.
இல்ல பிறகு தேவைண்ணா பரவாயில்லையா? உப்பு போட்டு சாப்பிட்டா நல்லா.
என்ன மாதிரி இருக்கு தோட்டம்?
நல்லா இருக்கு.
ம்
ஆனா அதெல்லாம் சந்தோஷமா இருக்குது.
நாங்க
நான் ஒரு போனாலும்
ம்
வீட்டு தோட்டம் என்றாலே அந்த இப்படி வீடு பக்கத்துல இருந்தா நான் எங்களை வீட்லயே இருந்தா சாப்பிட மனம் வராது.
பின்னாங்களா
ம்
ஆட்டையும் வீட்டை போனாதான் ஒரு ஆசை வரும். இந்த மாங்காய் பார்த்தாலே ஆசையா இருக்கு.
ம்
எப்படி இருக்கு கஜிப்பழம்? நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு.
ஒரு ரிலாக்ஸா இருக்குது. இங்க வந்து திரியிறது.
அதான் நல்லா இருக்குப்பா.
ம் ம்
என்னன்னு சொன்னா சாப்பிட இல்லாம சாப்பிட்டு கொண்டிருக்காங்க.
ஆ ஆ சில பேருக்கு சாப்பிட தெரியாமலும் சா சில பேருக்கு சாப்பிட தெரியாமலும் சாப்பிட்டு கொண்டு இருக்குது.
சாப்பிட தெரியும் அவளும் கீழே போ. சரி ஓகே, இப்ப வந்து வாடியா பாத்துட்டோம். அப்படியே நீங்களும் பாத்துருப்பீங்கன்னா இவங்க கஷ்டப்பட்டு இவ்வளவு போட்டிருக்காங்க.
ஓய்
ஆ வச்சிருங்க.
ஜம்புக்காய் சாப்பிடுவா.
இந்தாங்க.
ஓ
வெளியாண்டி வாடி போ. என்னாச்சு? ரைட்.
இது இனிப்பு ஃபுல்லாவே.
நன்றி.
ம் மரத்தை போய் பார்.
போங்க. இந்தாங்க.
அண்ணாச்சி பழம் இருக்கேன் நாங்கள்.
அனாசி இருக்கா?
எங்க இருக்கு அம்மா மருந்து? அது இஞ்சால.
எங்கடா இனிப்பு? எங்க இனிக்கல?
அது நீங்க கஜிப்பழம் சாப்பிட்டீங்க. இங்க வருதா?
ம் எவ்வளோ சின்ன ஜம்பு, சின்ன சின்ன இருக்கு பார்த்தியா?
எப்படி சின்ன குட்டி குட்டி
எப்படி இருக்கானே? சின்ன சின்ன ரோஸ் கலரில். இங்கே வர எவ்வளோ சின்ன இருக்குன்னு பார்த்தியா?
அதெல்லாம் முட்டி
குட்டி ஜம்புக்கா.
இப்படித்தானே வளரும் ஜம்புக்கா.
ம் ம்
அந்த அஞ்சே இந்த அண்ணாச்சி
அப்படியே இஞ்சால என்ன இருக்குன்னு பாப்போம்.
அன்னாசி அன்னாசி ரெண்டு காய் தான் காய்ச்சிருக்கு.
அண்ணாசி.
ரெண்டு ரெண்டு தான் வச்சுருந்துருக்காங்க, ரெண்டும் காய்ச்சிட்டு.
ம் என்ன? ஓ வந்து இருக்குவால ரெண்டுல மூணு இஞ்சி வாங்க.
வேற ஏன்னா
இந்த கண்ணை பாருங்க,
ம்
முப்பது வரும் ஒரு கண்டுல.
ம் இது ஏற்றி கட்டணும் நமக்கு அதை.
ஓ
ஆ
நல்லா இருக்குண்ணே.
ம் ம்
வருது போல அந்த அந்த
ம்
இங்க வெட்ட ஆக்கள் இல்லாட்டிக்கு வந்து வெட்டிட்டு போவோம்.
ஓ இது எங்களுக்கு தான்.
நல்லா பெரிய பிள்ளை.
ஒரு வாசம் சொன்னான் பாத்தியா சாம்?
ம் கிணத்தை பார்ப்போம், எவ்வளோ பெரிய கிணறு இருக்குண்டு.
வாங்க விளையாட்டு ஆளை மட்டும் பார்த்துட்டு.
ரைட், பா பார்ப்போம் கிணறு எவ்வளோ பெருசில் இருக்குண்டு, எவ்வளோ தாழ்வு உண்டு.
ஆமா, தாழ்பம் தெரியாது.
தாழ்வும் தெரியல, ஆனால் இப்போ நல்ல தண்ணி.
இது
என்ன சொன்னாரு?
ம் ஆ தோட்ட கிணறு தானே, நல்லா தாழ்வமாக தான் இருக்கு.
தாழ்பமா தான் இருக்கு. மேல தோட்டக்குள்ள இல்ல, தாழ்பமா தான் இருக்கு. ஆ அப்ப இதுக்கு என்ன இது என்ன பப்பு எல்லாம் போகுது?
தண்ணி மால்
தண்ணி இருக்கிறபடி என்ன போகுது?
தண்ணி இறைப்பாங்க, அந்த மோட்டர்கள் உள்ளே இருக்கும்.
இல்ல, கயிறு போட்டு கிள்ளி கிள்ளி ஊத்துறது ஒரு ஜோன்சி. கயிறு இருக்குல்ல, அதால வாளியில கிள்ளி கிள்ளி கொண்டு ஒன்னாலும் ஊத்துவாங்க ஒரு ஒரு ஆள்.
ஊத்துவாங்க.
இங்க இருந்து நடக்க வலிக்கிட்டோம்னா அப்படியே நடப்பயணம் மாதிரி இரணமடு வரைக்கும் போவோம்.
ம்
இதுல கோயில் இருக்கிறது தெரியுமா அவி?
இது என்ன கோயில்?
கோயில் இல்லையா?
தெரியும், இந்த கோயிலுக்கு வந்து படுத்திருக்கிறேன், நித்திரம் இருக்கிறான்.
என்ன கோயில் இது? முதியோர் இல்லம் அடிச்சிருக்குஞ்சால.
இல்ல, அங்காலதான் காணி, இதுதான் கோயில்.
முதியோர் இல்லாம
இந்த கோயில்
என்ன கோயில் அவி?
முந்தி இந்த கோயில் பெருசா இல்லடி.
ஆ
முதல் இந்த கோயில் பெருசு இல்ல, இப்பதான் பெருசா கட்டிட்டாங்க.
நாகம்பரான்.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கேட்
ம் எப்படி இது கேட் மாதிரி இருக்கு?
கேட் மாதிரி இருக்கா?
ம் அப்போ
இல்லை, கம்பியல் மாதிரி.
கேட் பூட்டி திறக்கிற மாதிரி இருக்கு.
கம்மியா
நீங்க இந்த கதையில விட்டுட்டு இப்ப ஆண்டி கேப்பா யூரியா பாய் கேட்டீங்கடி, எங்கடி கஜி போல மாட்டு
வார வரல வேற ரோட்ல வந்தா என்ன இல்லத்துல கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
என்ன எடுக்கிற அவங்கள இடம்?
உங்களையா தெரியுது? சரி
நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச என்ன?
சரி, அவரை தெரிய போறாரு.
ஐயோ.
இதுதாண்டி ராசாட கிரவுண்ட்.
ம் எவ்வளோத்துக்கு கூட அப்புறம் எடுத்து கொடுத்தது?
தெரியும்.
ராசாட மீனிங் விளையாடுற கிரவுண்ட்.
ராசா விளையாடுற. இந்த ஐஸ்கிரீம் கடை பார்த்தியா? ஃபோட்டோ எடுக்க போறீங்களா?
பாட்டா இல்லாம நடக்க வச்சுட்டாங்க, பரவாயில்ல. ஒரு போட்டோ எடுக்கிறதுக்காண்டி என்ன பாட்டா இல்லாம சிக். அந்த பிள்ளையெல்லாம் எங்களையே பாக்குது.
அது வெங்கல பாக்கு
ம் வேலருவி ஐஸ்கிரீம் கடை.
அங்கால பக்கமா இருப்பாங்க.
இந்த போட்டோ உடனே உடனே போயிடுவாள். அம்மோ, இது போட்டோக்கு தான் செட் பண்ணியிருக்காங்க. இது போட்டோ மட்டும் எடுக்க குழம்புறாங்களோ தெரியல. இந்த ஐஸ்கிரீம் குடிக்காம வந்து போட்டோ எடுக்கிறீங்களே. பாப்பா மூஞ்ச.
எல்லா தளமுல இருக்கு.
ம்
என்ன வேலை
ஆப்பா.
செருப்பத்தாமா செருப்பத்தாண்டி
வேலருவி ஐஸ்கிரீம் கடைக்கு வந்தோம்.
ம்
காசு இல்லாமல் வந்து நைஸாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்தோம்.
காசு இருக்கா இப்போ?
ஓ லஜிட்டு ஒரு ரெண்டாயிரம் வாங்கியாச்சு.
ரெண்டாயிரம் பறிச்சுனாங்க, அதுக்கு மேல ரெண்டாயிரம் பேர் வந்துட்டாங்க.
மயில முந்நூறுரூவா, ஏதாவது நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்கான்னு பார்ப்போம். சரியா?
எல்லாம் இருநூற்றம்பது ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும் பாருங்க.
முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா,
அஞ்சு ரூபா ஜூஸ்.
ஆ ரைட்.
இருநூற்றம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா.
முந்தி அஞ்சு ரூபா விச்ச ஜூஸ் இப்ப ஐம்பது ரூபா விற்கிது. அதுல வேண்டிட்டு வாங்க.
நீங்கள் என்னத்தை வேண்ட போறீங்க? ப்ளீஸ் ஜிட் அவுட் ஆர்டர் பண்ணுங்கப்பா.
கேக் ஐஸ்கிரீம் இருக்கா?
ஆ
கேக் ஐஸ்கிரீம் இருக்கா? அப்படி அது ஓகே. வாங்க.
பார்த்தீங்களா வல்லாஜியை? தற்க நேரத்தில் ஒரு சந்தர்ப்பம் இல்லாட்டிக்கு இல்லை லாஜி, சும்மா சும்மா பேசுறது.
ஃப்ரூட் சலட்
தம்பி நீங்க எடுப்புக்க வச்சுக்கலாம் தெரியுது.
அவளுக்கு போட்டோ எடுத்த முடியாது. என்ன விச்சி, என்ன விச்சி, இன்றைக்கு ஃபுல்லா எடுப்பா.
அவள் ஃபுல்லாக எடுப்பாள் அவளை.
நாங்க ஐஸ்கிரீம் குடிச்சு முடிச்சு பள்ளிக்கூடம் மட்டும் எடுப்பா.
தம்பி இது என்ன சாமானையா அடிக்கிறாள் இல்லையா?
சித்தி குழம்பி கேட்கற மாதிரி இல்லை,
எங்க
நித்திர
சர்பத் எனக்கு இந்த சர்பத் ஓகே.
இதாண்டிட்ட
வீடியோ எல்லாம் பார்த்தாண்டா போட்டு கும்புவான்.
மேங்கோ இந்த உனக்கு
காட்ட மாட்டேன்.
மொஜிட்டோ இல்லை அடிக்கிறேன்.
இல்லையா ஐயா? அப்போ இதெல்லாம் எந்த ஐட்டமெல்லாம் இருக்கா?
அதான் இது இவ்வளோ மொஜிட்டோ, மற்ற ஐஸ் மைலோ, மில்க் ஷேக் எல்லாம் இருக்கு.
மொஜிட்டோ ஐட்டம் மில்க் ஷேக்லாம் இருக்கா?
இது ஐஸ் மைலோ,
ஆ
இங்கே இருக்கு மில்க் ஷேக்.
மில்க் ஷேக் ரைட் தம்பி, மேங்கோ பிளாஸ்ட் இருக்கா?
இது.
இதுதான் காசு தர்றதா இல்லையா?
Four seven six. Hello, wait பண்ணிடலாம்.
என்ன நல்லா இல்லையா?
அஞ்சூற்றி பதினாலு.
வெண்ணிலா மில்க் ஷேக் ஒன்று சொல்லியிருக்கலாம்ல. எல்லாமா மேங்கோ பிளா.
சொல்லுங்க, யாரு
ஆனா இப்படி இருக்கிற இல்லப்பா மேங்கோ பிளாஸ்டா ஜுவில.
சொல்லுங்க சொல்லுங்க.
அது மேங்கோ பிளாஸ்ட், இது மேங்கோ மில்க் ஷேக்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வீட்டு தோட்டம் மாதிரி ஒரு குட்டி தோட்டத்தை வந்து உங்களுக்கு காட்டியிருக்கோம். இப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். நாங்கள் சாப்பிட என்னன்ற விஷயம் சொல்கிறோம். நாங்கள் சாப்பிடக்கு உங்களுக்கு ஆசையாக இருந்திருக்கும், நேராக வந்து சாப்பிட்றோம்னா இங்கே வந்து சாப்பிடுங்க. ஓகே, எல்லாம் ஃப்ரீயாக தருவாங்க. ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ சந்திக்கிறோம் நாங்கள் பிகேஆர் ஃபேமிலி. பாய்
பாய்.
பாய்.
உனக்கு நக்க சிரிப்பு.
அப்பா.